Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் சிறகடிக்க ஆசை. அதோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து ஒரு சில அப்டேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. நம்மளோட செல்வம் முத்து ரெண்டு பேரும் ஒன்றா எடுத்துக்கிட்ட ஒரு பிக் ஒன்று வந்து ஷேர் ஆயிருக்கு. அது மட்டும் கிடையாது, ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாமும் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அப்கமிங் ஸ்ருதி அண்ட் ரோகிணி இவங்களுக்கு தாலி பிரித்து கோக்குற அந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடந்து முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த பக்கம் ஸ்ருதியோட அம்மா, அந்த பக்கம் ரோகிணி, இவங்க எல்லாருமே பிளான் பண்ணிட்டு இருக்காங்க முத்துவை எப்படியாவது வளவரிச்சு சிக்க வச்சு பிரச்சனையில் மாட்டி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. அவங்க யாரோட விஷயமும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையலை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா இன்றைக்கோட எபிசோட் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். தாலி பிரிச்சும் கோத்துட்டாங்க நலங்கெல்லாம் வச்சு. ஏன் உன் அப்பா இன்னும் துபாயிலேருந்து வரல அப்படின்னு சொல்லி ரோகிணியை வந்து சண்டை போடுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து காமிச்சிருந்தாங்க. இங்கே முத்துவை குடிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. என்ன நடக்க போகுது, முத்து குடிச்சிருவாரா? கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குடிக்க மாட்டாருங்க. அவர் வந்து நல்லபடியாக வந்துருவார். இங்கே ரோகிணிக்கும் பல்பு தான், அதே மாதிரி ஸ்ருதியோட அம்மாவுக்கும் பல்பு தான். எந்த ஒரு பிரச்சனையும் முத்துவால் வராது அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஷூட்டிங் லொக்கேஷனில் நம்மளோட மீனா அண்ட் ஸ்ருதி அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட வீட்டுக்கு போனால் வீட்டில் இருக்க மாதிரி. இப்போதைக்கு ப்ராப்ளம் அப்படின்னா ரோகிணிக்கு தான். அவங்க அப்பா வராதது என்னை பார்த்தா என்ன உனக்கு கேனச்சி மாதிரி இருக்கா, யார் வேணாலும் என்னை ஏமாற்றலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ரொம்பவே ரூடாக ரஃப்பாக ஏமாத்துறா அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க மாமியார் நம்மளோட ரோகிணி கிட்ட. சிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக அப்கமிங்கில் அவங்க அப்பான்னு ஒருத்தரை கூட்டிகிட்டு வர்றதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட், ஜீவா இவங்களோட entry எப்போ வரும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ரோகிணி, ஜீவா, ரோகிணியோட ஃப்ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட ஒரு பிக் வந்து ஷேர் ஆயிருக்கு. கண்டிப்பாக அப்கமிங் வந்து ரோகிணியோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிற மாதிரி இருக்குமா ஜீவா அப்படின்ற ஒரு விஷயம். அவங்களோட பார்லர் வந்து அந்த மாதிரி. ஆனால் ஷூட்டிங் லொக்கேஷன் தான். அப்கமிங் பெரிய ட்விஸ்ட் காத்துட்ருக்கு. நம்மளோட ஜீவாவோட entry இருக்குது.